நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூரில் திருநங்கைகள் போராட்டம். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருநங்கைகள் வயிற்றில் வாயில் அடித்துக்கொண்டு ஆர்ப்பாட்டம். ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் 450க்கும் மேற்பட்ட திருநங்கைகளுக்கு கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா வழங்கப்படவில்லை எனவும், திருவள்ளூர் மாவட்டத்தில் 10 மாவட்ட ஆட்சியர்களை சந்தித்து கோரிக்கை மனு அளித்த நிலையிலும் இதுவரை ஆட்சியர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் குற்றச்சாட்டினை முன்வைத்து 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மாவட்டம் முழுவதும் வசிக்கும் திருநங்கைகளுக்கு உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டாவினை அரசு வழங்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி வயிற்றிலும் வாயிலும் அடித்துக்கொண்டு ஒப்பாரி வைத்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் இன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெறுவதால் பொதுமக்கள் அதிகமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரும் நேரத்தில் ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் அமர்ந்து திருநங்கைகள் இலவச பட்டாமனை மற்றும் இலவச வீடு கேட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பான சூழ்நிலை நிலவுகிறது. மேலும் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் திருநங்கைகளை பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைத்துள்ள நிலையில் அதனை நிராகரித்து திருநங்கைகள் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர்.